Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் வச்சு தாங்க ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் பாவக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல், அதாவது திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் நான் கட் பண்ணிக்க போகிறேன். இந்த சைஸில் நாலு பாவக்காய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நான் வந்து இதில் வந்து வேறு எதுவுமே நான் போடலைங்க. வெறும் சோம்பு மட்டும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். சோம்பு மட்டும் போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் இல்லைனாலும் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். எதாக இருந்தாலும் கொஞ்சம் நைஸாக கட் பண்ணிட்டு நம்ம சேர்த்துக்கணும். அதுக்காக நான் கடாய் சூடானோன்னு சோம்பு போட்டுட்டு, சோம்பு பொரிஞ்சோன்னு வெங்காயம் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்க போகிறேன். நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் சாய்ஸ் எது இருக்கோ அதை நம்ம போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் சாப்பிட்டோம்னா முழங்கால் வலி வ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளால முடிஞ்சால் சீப் சீப்பாக விற்கும் போது சின்ன வெங்காயம் வாங்கிக்கலாம். காஸ்ட்லியாக இருக்கும்போது நம்ம பெரிய வெங்காயம் வாங்கிக்கலாம். அது நம்ம சாய்ஸ் தான். இப்போ வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கி வரும்போது நம்ம வந்து இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் சேர்த்து நம்ம இதில் வதக்கிடலாம். வெங்காயத்தை நான் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் வதக்குறேன். அதே மாதிரி பாகக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கிடைக்கும் போது நம்ம வந்து அடிக்கடி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா இல்லை மாசத்துல ஒரு ரெண்டு தரமாவது நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ முயற்சி வேணா. பாகக்காய் வாங்கினா எங்கள் வீட்டில் வறுத்தா தான் பிடிக்கும். நான் இன்னைக்கு வறுக்கலை. யார் சாப்பிட்றாலும் சரி சாப்பிடலனாலும் சரிங்கிற மாதிரி மெத்தடில் வச்சிருக்கேன். ஆனால் சாப்பிட வச்சிருவேன். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை நல்லா வதங்கி ரெண்டுமே சேர்ந்து வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். தக்காளியோட விலை கொஞ்சம் இந்த சீசன் ஐம்பது அறுபது ரூபா விற்கிதுங்க. ஸோ அதனால ரொம்ப தக்காளி கொஞ்சம் குறைச்சிக்கலாமே, எப்பவுமே தக்காளி தான் அதிகமாக இருக்கும் எங்கள் வீட்டில். இன்னைக்கு ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். போட்டு எப்பவும் போல் கல் உப்பு போட்டு வதக்கிடுறேன். கல் உப்பு தக்காளி போட்டவுடனே கல் உப்பு போடுறது அப்படியே என் பழக்கம் வந்துடுச்சு, கைப்பழக்கம். தக்காளி போட்ட உடனே கல் உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பாவக்காய் நாலு பாவக்காயுமே கட் பண்ணிட்டேன். ஏன்னா அடுத்தடுத்து விசேஷமா வருதா, பாவக்காய் வாங்கினாலே ஏதாவது ஒரு விசேஷம் வந்துடும். விசேஷத்தப்போ வச்சுக்க முடியாதுங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அப்பவே வாங்கி அப்பவே செஞ்சிடுறது பாவக்காய் மட்டும். இந்த சீசனுக்கு ஏன் தான் இப்படி இருமல் விடவே மாட்டேங்குதுன்னே தெரியல.
பாவக்காய் சேர்த்துட்டு நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா பாவக்காயை நல்லா நம்ம கிண்டி விட்டுறணும். அப்போ நம்மளுக்கு நம்ம எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். எண்ணெயிலே நல்லா வதங்கி வரும்போது என்னன்னா அதனோட கசப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும் நம்மளுக்கு. பாவக்காய் வந்து ஆட்டம் ஆட்டோமேட்டிக்காக சொல்லும் போல இப்போ உள்ள பாவக்காயெல்லாம் அப்படி ஒரு கசப்பு கிடையாது. கசப்பு இல்லாத பாவக்காய் தான் இருக்கு, சும்மாவே நம்ம சாப்பிட்ற மாதிரி. இருந்தாலும் இந்த பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்றதுக்காக பாவக்காய் இன்னைக்கு நம்ம வந்து கிரேவி கிரேவின்னு சொல்லலாம், குழம்பு குழம்பு மெத்தடில் தான் வைக்கிறேன். இதை தான் ஊற்றி சாப்பிட்ற மெத்தடில் வைக்கிறேன். அதனால கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதக்கிறோமே, நான் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம இதில் மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், ஒரு மூணு ஸ்பூ மூணு இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். உங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மசாலாவை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக சாப்பிட்றதுனால நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அது வீட்டு மிளகாத்தூள் தான், ரொம்ப காரம் இருக்காது. சப்போஸ் காரமான மிளகாத்தூளாக இருந்தால் பார்த்து போட்டுக்கோங்க. இல்லை குழம்பு மிளகாத்தூள் தான் வச்சுருக்கேன். மொத்தத்தில் மூணு ஸ்பூன் போட்டாலே போதும். போட்டுட்டு இந்த மசாலாலாம் இந்த எண்ணெயில் படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். கண்டிப்பாக ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து தண்ணியில் காய் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நல்லது நம்மளுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். பத்து நிமிஷத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அதில் இடையில இடையில நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம சின்ன தக்காளி தான் ஒரு தக்காளி போட்டிருக்கோம். அதனால நான் கொஞ்சம் புளி சேர்த்துக்க போறேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்து செஞ்சோம்னா தான் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மூடி போட்டு வச்சு மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாச்சு. நான் வந்து அதுக்கப்புறம் புளி எடுத்துக்கு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நான் தண்ணியில் ஊற போட்டு ஊற வச்சுட்டு போகிறேன். சுடு தண்ணியில் போட்டுக்கிட்டோம்னா டக்குன்னு கரைச்சிடலாம். இல்லைனாலும் நம்ம காய் வேகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊறட்டுமே. நான் ஃபஸ்ட்டு குழம்பு செய்யும்போது இந்த புளியெல்லாம் நம்ம ஊற வச்சிடணுங்க. அன்னைக்கு புளி போடலாம் வேண்டாம்னு ரெண்டு சாய்ஸ்ல வச்சிருந்தனால தான் நான் ஊற போடலை. இல்லை நான் புளி குழம்பு தான் வைக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா முதல்ல ஊற போட்டுருவேன். ஒரு இடையில இடையில எடுத்து கிளறி விட்டுட்டே இருந்தாச்சு. இப்போ வந்து நம்ம புளி சேர்த்துக்க போகிறோம். புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம்.
புளியை கரைச்சி சேர்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்கும் போது அந்த மசாலாவோட சேர்ந்து புளி சேர்ந்து கொதிச்சு வரும்போது தாங்க சூப்பர் டேஸ்ட்டு டேஸ்ட் செமையா இருக்கும். அதனாலதான் நான் புளி சேர்த்த உடனே இன்னும் கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றிட்டு சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து நான் ஹை ஃப்ளேம்ல தான் வச்சிருக்கேன். நீங்க வேணாலும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு, ஹை ஃப்ளேம்ல இருக்கு, ஆனா நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வரும். பாருங்க, கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்க தெரியுதா? இந்த மாதிரி வந்த உடனே நம்ம கடைசியில மல்லித்தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரா இருக்குங்க. அந்த டேஸ்ட்டு செமையா இருக்கும். இந்த பாவக்காய் குழம்புலே வச்சிருக்கோம்னு நம்மளாம் நினைச்சு பார்த்தாதான் தெரியுமே தவிர்த்து நம்மளுக்கு டேஸ்ட்ல அவ்வளோ அப்படி ஒரு வித்தியாசமே தெரியாது. கசப்பு தன்மையும் அவ்வளவா இருக்காது. சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு என்ன செய்ய போறேன் அப்படின்னா, முதல்ல வந்து நான் பீக்கங்காய் தான் செய்யலாம்னு முடிவு பண்ணியிருந்தேன். அப்புறம் நாளைக்கு பீக்கங்காய் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வாழைப்பூ இருந்ததா, வாழைப்பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அப்போ வாழைப்பூ வந்து நம்ம வந்து இன்னைக்கு பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு, அது என்னமோ கருப்பா கிடக்கு, என்னன்னு தெரியல, கடுகா என்ன பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கட் பண்ணி வாழைப்பூ எப்பவுமே தண்ணியில போட்டு வச்சிடணும். மோர் மோர் தண்ணியில இல்லை நீராகாரம் இருந்தது அதுல அந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா தான் கருக்காம இருக்கும். அந்த மாதிரி நான் ஒரு சின்ன பூ தான் வாழைப்பூ வாங்கிட்டு அது மொத்தத்தையுமே நான் இன்னைக்கு சும்மா இன்னைக்கு பொரிக்க தான் போறேன். எப்பவுமே வாழைப்பூ வாங்கினா வடை மட்டும்தான் தட்டுறது. இன்னைக்கு வந்து வாழைப்பூ வச்சு நம்ம வந்து பொரியல் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இன்னைக்கு பொரியல் செய்ய போறோம். அதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து கடுகு உளுந்தம் பருப்பு தான் சேர்த்துக்க போறோம். கடுகு உளுந்தம் பருப்பு, வரமிளகா, காரத்துக்கு தகுந்த வரமிளகாயை நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம், வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து வரமிளகாய் தான் சேர்த்துக்க போறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம தண்ணியில போட்டு வச்சிட்டோம்னா அந்த கலர் மாறல பாருங்க, இல்லைன்னா கருப்பு கலர்ல போயிடும். வாழைப்பூ வந்து அவ்வளவு தோ தோற்பு சத்து நிறைய இருக்குங்க. ஸோ வாழைப்பூ வந்து உடம்புக்கு, பெண்களுக்கு கர்ப்பப்பையில இருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நல்லது. ஸோ வாழைப்பூ வந்து எப்பயுமே நீங்க அடிக்கடி உணவுல சேர்த்துட்டே வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அது வந்து பொரிக்கிறதுக்கு நான் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு வரமிளகா சேர்த்துக்க போகிறேன். வரமிளகா சேர்த்துட்டு கருவேப்பிலையும் நம்ம ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எப்பவும் சொல்கிறது தான், அது எது இருக்கோ நம்ம அதை சேர்த்துக்கலாம். எதாக இருந்தாலும் நம்ம நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வதங்கி வந்துடும். ஸோ அதுக்காக நல்லா நிறையவே நான் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் சின்ன பூ தான் அப்படிங்கிறதுனால வெங்காயம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி வாழைப்பூ நம்ம தோட்டும் போது முருங்கைக்கீரை போட்டு முருங்கைக்கீரையை வாழைப்பூ தோட்டணும் அப்படின்னா பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை கிடைக்கல. ஸோ நான் பழைய முருங்கைக்கீரை வந்து காஞ்ச முருங்கைக்கீரை என்கிட்ட இருந்தது. ஸோ அதை வந்து நம்ம வந்து நல்லா காஞ்சு போயிருந்துச்சு. அதையும் நம்ம இதில் வந்து கையில் அப்படி எடுத்தாலே நொறுங்குற மாதிரி அந்த அளவுக்கு காஞ்சி இருந்துச்சு. அதை எடுத்து நான் இதில் சேர்த்துக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும்ல, அதனால வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாழைப்பூ தான் சேர்த்துக்கணும். வாழைப்பூ சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரை அந்த பொடி மாதிரி ஆயிடுச்சு, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு வாழைப்பூ இதில் சேர்த்துக்கணும். எண்ணெயிலே வதக்கணும்னாலும் கூட வாழைப்பூ வதங்காது, கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா தான் நல்லா வெந்து வரும். அதனால நான் வந்து வாழைப்பூவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். வெங்காயத்தை வெங்காயம் பரமிளகா கடவுள் கடவுள் பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி, ஒரு கால் டம்ளர் தண்ணி நம்ம மட்டும் ஊற்றி நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி துவர்ப்பு சத்துமே வாழைப்பூல தான் நிறைய இருக்கு. ஸோ அதனால வாழைப்பூ நம்ம துவர்ப்புக்கு நம்ம எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழை மரத்துல உள்ள எல்லாமே பெனிஃபிட் தாங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கண்டிப்பா ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சோம்னா தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும்.
நல்லா ஒரு மூடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிட்டு அப்புறம் கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டா இப்போ உப்பு உப்பும் சேர்த்துக்கலாம், அப்புறமும் சேர்த்துக்கலாம். அது உப்பு வந்து அதே மாதிரி வாழைப்பூக்கு வந்து உப்பு வந்து கம்மியாக தான் போடணும். உருளைக்கிழங்கு, வாழைக்காய், வாழைப்பூ இது எல்லாத்துக்குமே நம்ம உப்பு வந்து கம்மியாக தான் போடணும். கொஞ்சம் போட்டோம்னாலும் உப்பு கரைக்கிற மாதிரி தெரியும். அதனால எனக்கு பேசவே முடியலைங்க, இருமல் வந்து அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து முருங்கைக்கீரையை கையிலேயே நல்லா மசிச்சுட்டு, அதாவது மசிச்சுட்டு கிடையாது, நுறுக்கிட்டு கை தானே நல்லா வந்து காஞ்சிருச்சுல, அங்க பாருங்க பார்த்தா தெரியுதா, நல்லா காஞ்சிருச்சு. கையிலேயே நான் அந்த மாதிரி கையிலேயே நல்லா இது பண்ணிட்டு நான் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி நம்ம வேக வச்சுக்குவோம். மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுறணும். உப்பு போட்டுட்டு
ஒன்றும் ஒன்றும் இல்லை, அப்பா வந்துட்டாங்க.
தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து இதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சுட்டு தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னா வெந்துடும். தேங்காய் சேர்த்து கொஞ்ச நேரம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு தேங்காய் பூ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைப்பூ முருங்கைக்கீரை பொடி, முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதுல பருப்பு போட்டு நம்ம செய்யலாம். நான் இன்னைக்கு பருப்பு எதுவுமே போடலை, தேங்காய் பூ மட்டும் தான் போட்டிருக்கேன். வீடியோ பேசுற அளவுக்கு உடம்பே இல்லை, அப்படி இருமலா வருது. வீடியோ கொஞ்சம் பெரிய வீடியோவா போயிடுச்சு.
நல்லா அவ்வளோதாங்க. கடைசியில் நான் தேங்காய் பூ போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வத்துன உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பரான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து சூப்பரான பாவக்காய் குழம்பும் வாழை வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல், அதுதாங்க இன்னைக்கு நம்ம வீட்டு சாப்பாடு. நேற்று வச்சு துவையல், மல்லி துவையல் இருக்கு. போதும் இல்லை சாப்பாடு செம்மையா இருக்கும் இன்னைக்கு சாப்பாடு. ஆனால் எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து பாவக்காய் வந்து வறுத்தாதான் பிடிக்கும். நான் இன்னைக்கு குழம்பு மாதிரி வச்சுட்டேன். எப்படி சாப்பிட போறான்னு தெரியல. குழம்பாவது குழம்பு சாரும்ல, அதனால ஓகே அப்படின்னு குழம்பு வச்சுட்டேன். அவ்வளோதாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டு சாப்பாடு மதியம் லஞ்ச் ரெசிபி. உங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ இன்னைக்கு ரொம்ப பெருசாக தான் இருக்கு. எனக்கே ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கு. Thank you.
குழம்பு சோறு கிரேவியா? பண்ணா நல்லா இருக்குமா? என்னப்பா சாப்பிட்டு. அதுக்காக ஆம்லேட்.